KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து குரு சிவராஜ யோகத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது வருகிற ஜூன் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா சூரியனானவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு வர்ற சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் குருவோட தங்கி மிதுன ராசியில் பிரவேசிப்பார். இதனால குரு சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நன்மைகள் பாத்தீங்கன்னா நிறைய நடக்கும். அது என்னென்ன நன்மைகள் என்பது இப்ப நம்ம டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால குரு சிவராஜ யோகம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எந்த ராசியில வந்து சூரியனும் குருவும் இணைந்து இருக்கிறார்களோ அந்த ராசியில பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா நற்பலன்களை செய்யும். அடுத்து குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கிறாரோ அந்த சமயத்துல சூரியனானவர் பாத்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்துல இருந்தார்னா நட்சத்திர சார பரிவர்த்தனை ஏற்படும். இந்த நட்சத்திர சார பரிவர்த்தனையால பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தான பலத்திற்கு ஏற்ப பாத்தீங்கன்னா நிச்சயம் நற்பலன்கள் அனைத்து ராசி பெருமக்களுக்கும் நடக்கும். அடுத்து மூன்றாவதாக குருவானவர் பாத்தீங்கன்னா எப்பொழுது சூரியனுக்கு சமசப்தமாக வருகிறாரோ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா குரு சிவராஜ யோகம் ஏற்படும். அதாவது குருவினுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா சூரியன் மேல விழுகும், சூரியனுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா குருவின் மேல விழுகும். இதனால குரு சிவராஜ யோகம் ஏற்படும். இந்த சிவராஜ யோகம் பாத்தீங்கன்னா மற்ற அமைப்பை காட்டிலும் அதிக அளவு நற்பலன்கள் பாத்தீங்கன்னா அனைத்து ராசி பெருமக்களுக்கும் இந்த சிவராஜ யோகம் செய்யும். உங்களுடைய ஜாதகத்துல தற்போது குரு தசையோ குரு புத்தியோ அல்லது சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்துச்சுன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய நற்பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சமயத்தில் நிச்சயம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இனி ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சிவராஜ யோகத்தினால வந்து என்னென்ன நற்பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்துக்குரிய அதிபதி, சூரியன் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்குரிய அதிபதி. இந்த குருவும் சூரியனும் இணைந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தந்தை வழி சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு அதுல ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. தந்தை வழி சொத்துக்கள்ல வந்து ஏதாவது பட்டா பிரச்சனை இல்ல கவர்மெண்ட் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயம் சாதகமான சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா குரு பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்குரிய அதிபதி. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதோட உங்களுடைய முயற்சிகள் பாத்தீங்கன்னா வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இந்த குரு பாத்தீங்கன்னா பொதுவாகவே தனக்காரகன். அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை குறியக்கூடிய 11ஆம் இடத்து அதிபதியோட சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால இந்த சமயத்துல வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏதாவது பழைய காலங்கள்ல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதன் மூலமாக லாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினீங்கனாலும் அதன் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் வந்து இந்த மாதத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தங்கத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு வருமானங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா குரு பாத்தீங்கன்னா பொன்னவன் என்று சொல்வார்கள். அவர் வந்து என்னன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை குறிக்கக்கூடிய இடமான 11ஆம் இடத்து அதிபதியோட இவர் சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கத்தின் மூலமாக வருமானங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது தங்கம் வந்து அதிகமாக வாங்கி வைக்கக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். மறுமணத்துக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். பாத்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்கள், அவர் 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால நிச்சயம் வந்து அரசு சம்பந்தமான காரியங்களை அனுகூலங்கள் மட்டும் இல்லாமல் அரசு சம்பந்தமான எந்த ஒரு கோரிக்கைகளையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோட இந்த மாதத்துல வந்து தங்க கம்மல் அல்லது காதில் அணியக்கூடிய தங்கம் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மன தைரியம் என்பது அதிக அளவு அதிகரிக்கும். அதனால எதிரிகளை வந்து என்னன்னா சூறையாடியக்கூடிய வேகம் என்பது உங்களுக்கு நிச்சயம் பிறக்கும். மனதுல பாத்தீங்கன்னா ஒரு புதிய தெம்பு, தைரியம் இது எல்லாமே உங்களுக்கு வரும். யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு நிச்சயம் வரும். இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்குரிய அதிபதி மட்டும் கிடையாது, 6ஆம் இடத்துக்குரிய அதிபதியும் கூட. அதே நேரம் சூரியன் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்குரிய அதிபதி. 11ங்கிறது பாத்தீங்கன்னா துலாம் லக்னத்துக்கோ துலாம் ராசிக்கோ பாத்தீங்கன்னா பாதகாதிபதி. ஒரு பாதகாதிபதியும் 6ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்து 9ஆம் இடத்துல இருந்திருந்தீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு சின்ன தொல்லைகளையும் கொடுப்பார். அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அது கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத நீங்க வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட்ல ஈடுபடுவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து நீங்க கடன்ல சிக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.